காட்டின் ராஜா சிங்கம்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த சிங்கங்களுக்கே சிம்ம சொப்பனமா ஒரு கூட்டணி இருந்தா? இது வெறும் கதையல்ல. தென்னாப்பிரிக்காவின் சாபி சாண்ட்ஸ் காடுகளில் நடந்த இரத்த ஓட்டம் நிறைந்த உண்மைச் சம்பவம். ஒரே ஒரு வருஷத்துல நூறுக்கும் மேற்பட்ட சிங்கங்களை வேட்டையாடி ஒரு சாம்ராஜ்யத்தையே நடுங்க வச்ச Mapogo Lions பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இரு ஆயிரத்து ஆறிலிருந்து இரு ஆயிரத்து பன்னிரண்டு வரை சபிசாண்ட்ஸ் காடு இவங்க கட்டுப்பாட்டுல தான் இருந்தது. மத்த சிங்கங்கள் உயிர் பிழைக்க வேட்டையாடும். ஆனா இவங்க அதிகாரத்துக்காகவும் பயத்தை விதைக்கவும் வேட்டையாடினாங்க. சிங்கங்களின் வரலாற்றையே மாற்றி எழுதின அந்த ஆறு சகோதரர்கள் யார்? இந்த கூட்டணியில மொத்தம் ஆறு சிங்கங்கள். மகுலு வயதில் பெரியவர், பலசாலி. மிஸ்டர் டி இந்த கூட்டணியின் மிகக் கொடூரமான சிங்கம், சாத்தான் என்றே அழைக்கப்பட்டவர். கிங்கி டெயில் மிஸ்டர் டியின் நெருங்கிய கூட்டாளி. பிரிட்டி பாய், ராஸ்டா, ட்ரெட்லாக்ஸ். இதில் மகுலு மட்டும் மற்ற ஐந்து சிங்கங்களுக்கு இரத்த சம்பந்தமான அண்ணன் கிடையாது. ஒரு அந்நிய சிங்கத்தை இந்த கூட்டணி ஏற்றுக்கொண்டதே ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன் இவங்கள கண்டு எல்லாரும் பயந்தாங்க? சாதாரணமா ஒரு ஆண் சிங்கம் இன்னொரு சிங்கத்தைக் கொன்னா அதைச் சாப்பிடாது. ஆனா மிஸ்டர் டி மற்றும் இவங்க டீம் எதிரி சிங்கங்கள கொன்னு அதைச் சாப்பிடுற பழக்கத்தையும் வச்சிருந்தாங்க. இதுவரைக்கு எந்த ஒரு சிங்கக் கூட்டணியும் செய்யாத அளவுக்கு சுமார் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை இவங்க ஆக்கிரமிச்சாங்க. இவங்களோட ஆதிக்கத்தால அந்த பகுதியில இருந்த சிங்கங்களின் எண்ணிக்கை பாதியாக குறைஞ்சது. இவங்களோட உச்சக்கட்ட அதிகாரத்துல எட்டுக்கும் மேற்பட்ட பெண் சிங்கங்களின் கூட்டத்தை, பிரைட்ஸ், இவங்க கட்டுப்படுத்தினாங்க. இவங்களுக்கு பயந்து பல ஆண் சிங்கங்கள் அந்த காட்டை விட்டே ஓடிப்போச்சு போ ஓடிப்போச்சு. இவங்க போட்ட ஒரே ஒரு கர்ஜனை பல கிலோமீட்டர் வரை எதிரொலிக்கும். அது அங்கிருந்த மத்த விலங்குகளுக்கு ஒரு மரண எச்சரிக்கை. ஆனா அதிகாரம் நிரந்தரமில்ல. காலப்போக்குல இந்த ஆறு சிங்கங்களும் பிரிஞ்சாங்க. மஜதிங்குலேன் என்ற புதிய இளம் சிங்கங்களின் கூட்டணி இவங்களை எதிர்க்க ஆரம்பிச்சது. முதல்ல கிங்கி டெயில் கொல்லப்பட்டார். அதைத் தொடர்ந்து மிஸ்டர் டி மிக கொடூரமான முறையில எதிரிகளால் வீழ்த்தப்பட்டார். இரண்டாயிரத்து பன்னிரண்டுல மகுலு கடைசியா தனியா நடந்து போறது பார்க்கப்பட்டது. அதோட மாப்போகோ சகாப்தம் முடிவுக்கு வந்தது. இயற்கையில கருணைக்கு இடமில்லை, வலிமைக்கு மட்டும்தான் இடம்னு மாப்போகோ சிங்கங்கள் நிரூபிச்சது. இந்த ரத்த சரித்திரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற மிரட்டலான விலங்கு தகவல்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.